Namthamilar கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இசைமாறன் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் வீட்டுல இன்றைக்கு காலை அதிகாலையில் இருந்தே அவங்க வந்து சோதனை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்கள் சோதனையிட்டு அதில் சில பொருட்களை அவர்கள் வந்து தரவுகளாக கைப்பற்றி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ என்னன்னா, 3 விஷயங்கள் முன்வைக்கப்படுகிறது. இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இவர்கள் இருப்பதாலும், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்போடு இவர்கள் தொடர்பு வைத்திருப்பது என்ஐஏவுக்கு தெரிய வந்திருப்பதால் இந்த சோதனை நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு ஒரு வாதமும், அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பிடமிருந்து பணம் வசூல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு நிதி அங்கிருந்து வருகிறது கட்சி நடத்துவதற்கு அப்படின்னு ஒரு வாதமும், Seeman அவர்களே சாட்டை துரைமுருகனை காட்டிக் கொடுப்பதற்காக கட்சியிலிருந்து விலக்குவதற்காக தன் சுயநலத்துக்காக காட்டிக் கொடுத்து விட்டார், அதற்கான காரணங்களையும் சொல்கிறார்கள். மூன்றாவது, 2 ஆண்டுகளுக்கு முன்பு யூடியூப் சேனல், கூகுள் இப்படி பல்வேறு இணையதளங்களில் சர்ச் பண்ணி துப்பாக்கி செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு 2 Namthamilar கட்சியினுடைய Namthamilar கட்சியை சார்ந்த 2 பேரை வந்து என்ஐஏ அரெஸ்ட் பண்ணி 2 வருஷமா அவங்க சிறையில் தான் இருக்கிறார்கள். அவர்கள்கிட்ட நடத்திய விசாரணையின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. நம்ம ஒன்னொன்னா என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மோடி அவர்கள் Namthamilar கட்சியை பயமுறுத்த, அதாவது 6% வாக்குகள் வைத்திருக்கிற Namthamilar கட்சியை பயமுறுத்துவதற்காக என்ஐஏவை பயன்படுத்தி இப்படி சோதனைகள் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு Namthamilar கட்சியினுடைய தம்பிகள் வழக்கம் போல மூளையை கைட்டி வச்சுட்டு சிந்திக்கக்கூடிய இவர்கள் சொல்றாங்க. முறையாக இப்படி இவர்கள் சொல்கிற வாதத்தின்படி வைத்து பார்த்தால் நேரடியாக Seeman அவர்களை தான் போயிட்டு சோதனை பண்ணியிருக்கணும். அவரை உட்கார வச்சு கிடுக்குப்பிடி போட்டு ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் சீமானை தொடவே இல்லை. அவர்கள் சென்றிருப்பது சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இப்படி அவர்கள் சந்தேக வலயத்துக்குள் இருக்கிற அந்த ஒரு நபர்களை தான் அவங்க போய் அவங்க சர்ச் பண்றாங்க. இன்னொரு விஷயம், என்ஐஏ எப்பவுமே சும்மா ஒருத்தரை போய் எப்பவும் தேடாது, புலனாய்வு செய்யாது. அவர்களுக்கு அடிப்படை ஆதாரம் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் அவர்கள் போய் விசாரணை செய்வார்கள். இது சீமானை வந்து அரசியலுக்காக அவர் வந்து நெருக்கி இந்த அவருடைய வாக்குகளை வந்து சிதற வைப்பதற்காக இந்த வேலை. இது தம்பிகளால் எடுக்கப்படுகிற வாந்தி, அதாவது வதந்தி. இது வந்து ஏற்புடையது அல்ல. அடுத்ததாக சாட்டை துரைமுருகன் வந்து கிட்டத்தட்ட 13 லட்சம் ஃபாலோயர்ஸ்க்கு மேல தன்னுடைய சாட்டை சேனல்ல வச்சிருக்காரு. Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது உறுப்பினர் கூட விடுங்க, மொத்த ஓட்டே 30 லட்சம் ஓட்டு தான். அவங்க அடிக்கடி நெஞ்சை நிமித்தி பீத்திக் கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு 30 லட்சம் பேர் வாக்களித்து இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதில் பாதி பேர் வந்து சாட்டை அந்த சேனல்ல வந்து சப்ஸ்கிரைபரா இருக்கிறாங்க. இப்படி இவர்கள் சப்ஸ்கிரைபர் வந்து கிட்டத்தட்ட Namthamilar கட்சியில பாதி சாட்டை துரைமுருகன் கிட்ட தான் இருக்கு. ஆனால் அண்ணன் வந்து அன்னியார் கயல்விழி அவர்களை வந்து பொதுச் செயலாளர் ஆக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருக்கிறார். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக சாட்டை துரைமுருகன் உள்ள இருக்கிறாரு அப்படின்றது அண்ணனுடைய மிகப்பெரிய தடையாக இருப்பது சாட்டை துரைமுருகன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் Namthamilar கட்சியில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக ஒரு காலகட்டத்தில் இருந்தவர்கள். அவர்கள் தன்னை விட முன், அதாவது அதிக வளர்ச்சி பெறுகிறார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக Seeman அவர்கள் வெளியே அனுப்பினார். என்னன்னா, இவர் போட்ட ஒரு தப்பு கணக்கு, சாட்டை துரைமுருகன் இப்படி நமக்கு குடைச்சல் கொடுக்க மாட்டார் அப்படின்ற வந்து அவர் நினைச்சதாகவும், ஆனால் சாட்டை துரைமுருகன் தன்னிடத்தில் கிட்டத்தட்ட Namthamilar கட்சியே என்கிட்ட தான் இருக்கு, ஒருவேளை எனக்கு பொதுச் செயலாளர் பதவி வரவில்லை என்றால் கட்சியையே உடைக்கக்கூடிய ஒரு செயலை செய்யலாம் என்பது சீமானுக்கு அந்த சந்தேகத்தின் பேரில் இவரே ஈழத்திலிருந்து நிதி வந்து நேரடியாக இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன் இவர்கள் மூலமாகத்தான் வந்ததாகவும், இதற்கான ஆதாரங்களை எல்லாவற்றையும் என்ஐஏ கிட்ட வந்து அண்ணன் Seeman அவர்கள் கொடுத்து விட்டதாகவும், அதன் அடிப்படையில் தான் இப்போ சாட்டை துரைமுருகனை என்ஐஏ தேடுவதாகவும் ஒரு சில தரப்பு சொல்றாங்க. இதுல என்னன்னா, இது நம்பும்படியாக இருக்கிறதான்னா நிச்சயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவர் கொடுக்குற பேட்டியில அவர் சொல்ற ஒரு விஷயம், என்ஐஏ வந்து என்ன வந்து நேரடியாக விசாரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆக அவர் சொல்ற அந்த வாதத்தை வைத்து பார்க்கும்போது குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஒருவேளை அண்ணன் நாட்டுகிறாரோ அப்படி என்கிற ஒரு சந்தேகம். அது ஒண்ணுமில்ல, அந்த அந்நியார் அவர்கள் வந்து Namthamilar கட்சியினுடைய அந்த பிரான்ச்சை ஓபன் பண்ணும்போது அந்த போட்டோவை போட்டு அதுக்கு கீழே கிட்டத்தட்ட நிறைய பேர் தம்பிமார்கள் கண்டனங்களை தெரிவித்தார்கள். இது வேற யாரும் இல்ல, சாட்டை துரைமுருகனுடைய ஃபாலோயர்ஸ் இவங்க தான் இது இந்த எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அப்படி என்பதும் Seeman காதுக்கு போயிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் Seeman வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு வாதமும் இருக்கிறது. அடுத்ததாக அட்வொகேட் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்றவர் வந்து இந்த என்ஐஏ இந்த சோதனை தொடங்குச்சு இல்லைங்களா, உடனே அவர் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கிறார். அவர் வைத்த சில வாதங்கள் ஏற்புடையதாக இருந்தது. இந்த Namthamilar இயக்கம் இவங்க வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஊராட்சி மன்ற தலைவர் கூட வழி இல்லை. ஆனால் சோர்வு என்பதே இல்லாமல் தொடர்ச்சியாக Namthamilar கட்சி இவர்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஃபண்டிங் எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்கிறார்கள். ஆனா அதற்கான பதில் இதுவரை யாரும் சொல்லல. ஆனால் நான், அதாவது அந்த அட்வொகேட் அவர்கள் சொல்றார், ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், எனக்கு நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எனக்கு வந்து பழக்கம். அவர்கள் மூலம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, சீமானுக்கும் அந்த கட்சிக்கும் ஈழத்தமிழர்களிடத்திலிருந்து நிதி வருகிறது. 2009 முள்ளிவாய்க்காலில் போர் உச்சத்தில் இருக்கும் போது அங்க வந்து அந்த படுகொலைகள் நிகழும் போது அங்கிருந்து சில புலிகளே தப்பி அகதிகளாக வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். அவர்கள் இவர்களுக்கு ஃபண்டிங் பண்றாங்க. Namthamilar கட்சிக்கு ஃபண்டிங் அவங்க தான் பண்றாங்க. ஆனால் அதை வாங்கி தின்னுட்டு தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெயரை சொல்கிறார்களே தவிர, ஆனால் இவர்களுடைய வயிற்று பிழப்புக்காக வாய்ச்சவடால் மட்டும் விட்டுவிட்டு கட்சி நடத்துகிறோம் என்ற பேரில் அந்த வருமானத்தை வைத்துக் கொண்டு 10 ஆண்டுகளாக இவர்கள் வந்து ஆட்சி செய்து கொண்டு, மன்னிக்கவும், கட்சி நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது என்ஐஏ சந்தேகப்படுகிறது, விசாரிக்கிறது, தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்போடு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்திக் மீதும் சந்தேகம் வருவது இயல்புதான். அது உண்மையிலேயே ஃபண்டிங் வந்து அவங்களுக்கு அங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் திரு ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் தன்னுடைய பதிவை ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பதிவு செய்திருக்கிறார்.
இப்போ Namthamilar கட்சிக்கு உங்களுக்கு நிதி எங்கிருந்து வருது? அண்ணன் வந்து 2 லட்ச ரூபா வீடு வாடகை கொடுக்குறாரு, இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது என்ஐஏ. இவர்களுக்கு நிதி எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஆக இதுல என்ன கூத்துனா, நம்ம வந்து தலையில தலப்பாடா அடிச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நம்பாதீங்க நம்பாதீங்க, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை சொல்லி உங்களை ஏமாற்றுகிற வேலை தான் இங்க நடக்குது. இப்போ அண்ணன் நெய்தல் படை கட்டிடுவார், நேந்திரம் படை கட்டிடுவார்னு சொல்லிட்டு அவன் ரெண்டு பேரும் போய் நம்ம அதுக்குள்ள தயாராக வேண்டும் என்று துப்பாக்கி செய்கிற வரைக்கும் போய் காவல்துறையில என்ஐஏ கஸ்டடியில இருக்கிறான். ஆக இவர் படை கட்டுறான் படை கட்டுறான்னு சொல்லி தம்பிகளுக்கு பாடையை கட்டிட்டு இவர் ஜம்முன்னு வந்து தேர்ல உட்காந்து உல்லாசமாக தன்னுடைய வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் வந்து கஷ்டப்படுறார், இடும்பாவனம் கார்த்திக் கஷ்டப்படுறார், இவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. என்ஐஏ அவர்களை வந்து விசாரணை செய்கிறது. ஆனால் சீமானுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து சும்மா கிளீனா இருக்க காரணம் பலியாடுகள் அவங்க தான். இப்படி எல்லா விஷயங்களையும் அவர்கள் மூலமாக சாதித்துக் கொண்டு இப்போ அவர் வந்து கிளீனா இருக்கிறாரு. ஆக இது இந்த Namthamilar கட்சி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனின் சுயநலத்துக்காக ஒட்டுமொத்த எதிர்கால இளைஞர்களும் பலியாகிவிடக் கூடாது என்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாம் தொடர்ச்சியாக இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டே வருகிறோம். நம்பாதீங்க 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 திரும்ப திரும்ப சொல்றது எதுக்காகன்னா, Seeman அவர்கள் என்னென்னலாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் அவர் கடைபிடிக்கிறார். அவர் வந்து ஒரு வார்த்தை சுத்தம் இல்லாதவர், அவர் வந்து ஒரு நிலைப்பாட்டில் ஒருபோதும் நிற்காதவர், பணத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர். அவர் கட்சியும் முக்கியம் இல்லை, யாரும் முக்கியம் இல்லை. தனக்கு ஒண்ணுன்னா நாளைக்கே என்ஐஏ வந்து சில தரவுகளை கண்டுபிடித்து பிரஷர் போட்டா இந்த கட்சியையே கலைச்சிட்டு போகிறதுக்கு கூட அவர் தயாராக தயங்க மாட்டார். அதனால் சிந்தியுங்கள், நீங்க வந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு என்ஐஏ வந்து Namthamilar கட்சி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் ஒரு பதிலையும் சொல்லியிருக்கிறது. நாங்கள் சட்டத்தின்பால் உட்பட்டு தான் விசாரணை மேற்கொண்டிருக்கிறோம், சட்டத்தை மீறி நாங்கள் செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு உயர்நீதிமன்றமும் என்ஐஏ வந்து யாரும் வந்து அவ்வளவு சீக்கிரம் உத்தரவு போட்டு தடுக்க முடியாது. காரணம், அவர்கள் சந்தேகப்படுகிற விஷயம் பின்னால் உண்மையாக இருந்தால் அதனால் பாதிக்கப்பட போவது இந்தியா. அப்படி இருக்கும்போது என்ஐஏவின் சந்தேகம் தீரும் வரை அவர்கள் விசாரணை வளையத்துக்குள் இருப்பார்கள். அவர்கள் கேட்கிற கேள்விக்கு அவர்கள் சரியாக பதில் அளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் அந்த சம்மன் கொடுத்திருக்காங்க, அந்த சம்மன் வந்து அவங்க ஆஜராகி சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் அடுத்தது என்ன நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.